அர்ஜுனன் கிருஷ்ண பகவானின் விஸ்வரூபத்தை பார்க்கும்போது எப்படி உணர்ந்தான்? கிருஷ்ணரின் விஸ்வரூபத்தில் அர்ஜுனன் எதை பார்த்தான்? ஒரே இடத்தில் கிருஷ்ணரின் தெய்வீக விஸ்வரூபத்தில் அர்ஜுனன் முழு பிரபஞ்சத்தையும் பார்த்தான். விஸ்வரூபத்தின் உச்சத்தில் பிரம்மதேவர் ஒரு தாமரை மலரின் மீது அமர்ந்திருப்பதையும் அர்ஜுனன் பார்த்தான். ஆரம்பம், நடுநிலை, முடிவு என்று மூன்று நிலைகளிலும் எல்லையற்ற வலிமையும் அளவிட முடியாத ஆற்றலையும் கொண்ட இறைவனின் பிரசன்ன உருவத்தைக் கண்டு அர்ஜுனன் வியப்படைந்தான். எங்கும் நிறைந்து நித்தியமாக இருக்கும் சூரியன், சந்திரன், திசைகள் என அனைத்தும் கிருஷ்ணரின் விஸ்வரூப வடிவத்தில் சூழ்ந்திருப்பதை கண்டான் அர்ஜுனன். ருத்திரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், அதிசக்தி படைத்த தெய்வீக தன்மை கொண்ட விஸ்வ தேவர்கள், அஸ்வினன்கள், கந்தர்வர்கள், யக்ஷகர்கள், அசுரர்கள், சித்தர்கள் போன்ற அரை கடவுள்களும் கிருஷ்ண பகவானின் விஸ்வரூபத்தில் இணைந்து இருப்பதை கண்டான் அர்ஜுனன். இப்படி பல்வேறு அம்சங்களை